அனைவருக்கும் வணக்கம். பெரும்புலவர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் அருளிய ஒரு அற்புதமான கருத்தினை உங்களிடம் தெரிவிக்க விரும்புகின்றேன். திருவாசகத்திலே மாணிக்கவாசக சுவாமிகள் எத்தனை பாடல்களை அருளியுள்ளார் என்று கேட்பதற்கு 658 என்பது விடையாக அமையும். இதை முதல் 3 பாடல்களில் மாணிக்கவாசக சுவாமிகளே நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பார். எப்படி என்றால், இப்போ பாட்டை சொல்கிற அதை கேளுங்க, அதில் என்ன குறிப்பு இருக்குன்னு பார்க்கலாம். மிக அற்புதமான குறிப்பு. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னைப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞனந்தன் பெய்கல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, புறங்குவிவார் ஓங்குவிக்கும் சேயோன் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை தேவனடி போற்றி, ஆறா இன்பம் அருளும் மலை போற்றி. இப்போ அந்த பாட்டில் வாழ்க அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 முறை வருங்க. அப்போ 6 அப்படிங்கிற ஒரு எண். வெல்க அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா 5 முறை வரும். அப்போ 5 அப்படிங்கிற ஒரு எண். போற்றி அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா 8 முறை வருங்க. அப்போது 8, இந்த மூணை சேர்த்து எழுதுங்க, 6 5 8. அப்போ திருவாசகத்திலே 658 பாடல்கள் உள்ளன. இதை அந்த காலத்திலேயே 3ஆம் நூற்றாண்டிலேயே மாணிக்கவாசக சுவாமி அவர்கள் பாடல் குறிப்பால் உணர்த்தியுள்ளார் அல்லவா? எவ்வளோ அற்புதமான விஷயம். இதை பெரும்புலவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் ஐயா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது மிகவும் சுவையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். எல்லாம் இறைவன் செயல். ஓம் நமக் சிவாய்.